அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் தமிழ்நாடு அரசாங்கம் மூலமாக வெளிவரக்கூடிய வேலை வாய்ப்புகளை நம்ம முழுமையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வெளியான ஒரு அரசு வேலைவாய்ப்பு தான். நம்மளுடைய சென்னை ஸ்மார்ட் சிட்டி லிமிடெட் கீழே 5 விதமான போஸ்ட்டுகளுக்கு அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் வெளியே இருக்குது. 7 மே வரைக்கும் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கிறலாம். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக பணிபுரியக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு, ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியக்கூடிய ஒரு பணியிடங்கள். இது வந்து கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. ஃபியூச்சர்லையும் கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு நம்ம கோரிக்கை வைக்கவும் முடியாது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து 5 விதமான போஸ்ட் இருக்குது. ஒவ்வொரு போஸ்ட்டும் வந்து எண்ணிக்கை வந்து ஒன்று தான் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு போஸ்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் போஸ்ட்டு, செகண்ட் வந்து சீஃப் டெக்னிக்கல் ஆஃபீஸர், 3 பார்த்தீங்க அப்படின்னா கிரியேட்டிவ் கிராஃபிக் டிசைனர், ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கம்யூனிகேஷன் ஆஃபீஸர் 1, அடுத்து ஃபிஃப்த்து அசிஸ்டன்ட் கம்யூனிகேஷன் ஆஃபீஸர் 2. இந்த 5 விதமான போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணக்கூடிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு என்ன தகுதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு உள்ள போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ன தகுதி இருக்கணும் அப்படின்னா, இது எல்லாம் அதனுடைய இது ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? இன்ஜினியரிங்கில், சயின்ஸில் யூஜி பிஜி முடிச்சிருக்கணும். 15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்து அதனுடைய தகுதி. இதுக்கு எவ்வளோ சம்பளம் தராங்க அப்படின்னா 2.5 லேக்ஸ் தராங்க பெர் மந்த்துக்கு. ஓகேங்களா? அடுத்து சீஃப் டெக்னாலஜி ஆஃபீஸர், அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ன தகுதி அப்படின்னா இன்ஜினியரிங், சயின்ஸு, அதில் வந்து யூஜி பிஜி முடிச்சிருக்கணும். 15 இயர்ஸ் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஓகேங்களா? இதுக்கு எவ்வளோ சம்பளம் அப்படின்னா 2 lakhs per month. ஓகேங்களா? அடுத்து கிரியேட்டிவ் கிராஃபிக் டிசைனர், அதுக்கு என்ன தகுதின்னு பார்த்தீங்க அப்படின்னா யூஜி அல்லது பிஜி முடிச்சிருக்கணும். Professional course in graphic designing, electronic media, journalism and mass media or visual கம்யூனிகேஷனில் படிச்சிருக்கணும். மினிமம் 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். இதுக்கு எவ்வளோ சம்பளம் பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு 60,000 தராங்க. 60,000 வந்து சம்பளம் தராங்க பெர் மந்த்துக்கு. ஓகேங்களா? அடுத்து அசிஸ்டன்ட் கம்யூனிகேஷன் ஆஃபீஸர் 1, இதுக்கு என்ன தகுதின்னு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு யூஜி பிஜி முடிச்சிருந்தா போதும். 5 to 10 years மீடியாவில் ஒர்க் பண்ணக்கூடிய அனுபவம் இருக்கணும். தமிழில் இங்கிலீஷில் வந்து நல்லா ஃப்ளூயண்ட்டாக பேசக்கூடிய அளவுக்கு நாலேஜ் இருக்கணும். இந்த மாதிரி இதுதான் இருக்குது. எவ்வளோ சம்பளம்னா இதுக்கு 45,000 ரூபா அதுக்கு சம்பளம் தராங்க. அடுத்து அதே மாதிரி சீஃப் அசிஸ்டன்ட் கம்யூனிகேஷன் ஆஃபீஸர் 2, அதுக்கும் இதே மாதிரி தான்.
என்ன தகுதின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதே சேம் தான். எனி யூஜி அல்லது பிஜி முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? இதுதான் என்னுடைய இது. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய டீட்டெயில் ரெசியூமை இந்த மாதிரி 7 மேக்குள்ள Chennai Smart City Limited, 4th floor, Kalaignar Muthamizh Arignar M Karunanidhi மாளிகை, ரிப்பன் பில்டிங், சென்னை, அந்த அட்ரஸுக்கு நம்ம தபால் அனுப்பிச்சிடணும். ஓகேங்களா? இதுதான் வந்து என்னுடைய டீட்டெயில். ஸோ வந்து இது சம்பந்தமாக யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க அப்ளை பண்ணலாம். இது முழுக்க முழுக்க தற்காலிகமான ஒரு வேலைவாய்ப்பு தான். 1 இயருக்கு மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து ஃபியூச்சரில் கண்டினியூ ஆகும், இதோட ஸ்டாப் ஆகாது. சென்னை ஸ்மார்ட் சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆரம்பித்து நாளைக்கு முடிய போகிறதில்ல. அதெல்லாம் மிகப்பெரிய ப்ராஜெக்ட்டு. ஸோ அதனால் விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.